Welcome to Job Seekers five channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ரோட் சேஃப்டி மானிட்டரிங் யூனிட், அதாவது சாலை பாதுகாப்பு துறையில் வந்துட்டு ஒரு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பே இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெம்பரவரி பேசிஸில் தான் ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாலு விதமான வேக்கன்சி இருக்குது. Specialist, assistant and data entry operator அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு நாலு வித வேக்கன்சி இருக்குது. இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்பெஷலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்துட்டு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அதில் வந்துட்டு கம்யூனிகேஷன், ஜேர்னலிசம் அப்படின்னா ரிலேட்டட் ஃபீல்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் சில ஸ்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு டைம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நம்ம செக் சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போகும். ஸோ நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்துட்டு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத மட்டும் ஒரு டைம் சொல்லிடுறேன். Specialist in data monitoring and documentation, இதை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்துட்டு நீங்கள் computer science, statistics, data science, mathematics அப்படின்னா ரிலேட்டட் ஃபீல்டு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து specialist in road safety aspect, இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் அப்படி இல்லைன்னா ரிலேட்டட் ஃபீல்டில் வந்துட்டு நீங்கள் மாஸ்டர் டிகிரி அதுவும் அட்வான்டேஜ் தான் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டை பொ அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் அண்டர் கிராஜுவேட் டிகிரி ஏதாவது ஒரு டிகிரி, அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் குவாலிஃபிகேஷனில் வந்து ப்ரிஃபரபிள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இதை பொறுத்த வரைக்கும் அண்டர் கிராஜுவேட் டிகிரியில் வந்து ஏதாவது ஒன்று, அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் குவாலிஃபிகேஷன், அப்படி இல்லை அப்படின்னா டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ப்ரிஃபர்டு சர்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பிஜிடிசிஏ அப்படி இல்லைன்னா டிசிஏ ஆர் சிமிலர் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா how to apply process கொடுத்துருக்காங்க. அதாவது டூரேஷன்ஸ் ஆஃப் அசைன்மெண்ட் உங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் அப்படி பார்த்தோன்னா டுவெல் மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. ஒர்க் டைம் கொடுத்துருக்காங்க. How to apply பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்க ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு, அப்படி இல்லைன்னா ஃபோன்லேயே கூட எப்படி ஃபில் பண்ண முடியுமோ ஃபில் பண்ணிவிட்டு T N R S M U twenty twenty five at Gmail dot com இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அட்டஸ்டட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களோட வந்து பயோடேட்டா அதுக்குரிய காப்பீஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் எம்ப்ளாயர் காப்பீஸ் என்னென்ன காப்பீஸ் கேட்டிருக்காங்களோ அதை ரிலேட்டடாக வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஸ்பெஷலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை லட்ச ரூபா பெர் மந்த்து சேலரி, அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபா பெர் மந்த்து சேலரி, டேட்டா என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரரூபா சேலரின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் மெயிலுக்கு அனுப்பி வைக்கிறது மட்டும்தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம், போஸ்ட்டில் அனுப்புகிறத வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்கள் name, gender, date of birth, primary mobile number, email address, address, அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கடுத்து ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எந்த மாதிரியான சேல்ரி எதிர்பார்க்கிங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் ரிலேட்டட் ப்ராஜெக்டில் இருக்குது அப்படின்னா அதையும் அட்டஸ்டட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்கில் கொடுக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வாட்ஸ்அப் லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. உங்களுக்கும் ஏதாவது ஒரு ஜாப்பில் வந்துட்டு எனக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அதை போடுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.